ஓம் சரவண பவ. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்ற சொல்லிற்கேற்ப இன்று நாம் குன்றின் மேல் அமர்ந்திருக்கும் குன்றத்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலை பற்றி பார்க்க போகிறோம். இக்கோவிலின் சிறப்புகள் பல. முருகப்பெருமான் திருச்செந்தூரில் அசூரனை சூர சம்ஹாரம் செய்துவிட்டு திருத்தணிகைக்கு செல்லும் வழியில் தன் தந்தை சிவபெருமானை வழிபட்ட இடமாக குன்றத்தூர் கூறப்படுகிறது. குன்றத்தூரின் மலையடிவாரத்தில் சிவலிங்கம் அமைத்து முருகப்பெருமான் வழிபட்டாராம். அக்கோவிலின் பெயர் கந்தீஸ்வரர் கோவிலாகும். பின்பு முருகப்பெருமான் குன்றின் மேல் சென்று அமர்ந்தாராம். அதுவே குன்றத்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலாகும். அங்கு முருகப்பெருமான் வள்ளி தெய்வ யானையுடன் வடக்கு நோக்கி அமர்ந்து காட்சி அளித்திருப்பார். இக்கோவிலுக்கு வந்து முருகப்பெருமானை வழிபட்டால் எல்லா நன்மைகளும் உண்டாகும். ஓம் சரவண பவ.